Arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீடியோ ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த வீடியோவில் வந்து நிறைய கிளாரிஃபிகேஷன் உள்ளது தான் நம்ம ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கேள்விகளாகவும் இல்லை ஏற்கனவே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெலாம் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் வழி கல்வி PSTM அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் எப்படி போடுறது மற்ற வீடியோஸ் எல்லாமே ஏற்கனவே போட்டு நம்ம வீடியோலாம் இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன். அது டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ரெகுலர் சப்போர்ட்டை நீங்கள் காமிக்கலாம். Thank you so much for your support. இப்போ நம்ம வந்து டேரெக்டாகவே வீடியோக்குள்ளே போகலாம். அப்ளிகேஷனோட கடைசி எண்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்ரிவேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஜென்ரல் என்னென்ன டேர்னுக்கு வந்து கோட்டா வைஸில் எந்தெந்தவங்களுக்குலாம் என்னென்ன, ஜிடினா ஜென்ரல் டர்ன், பிசினா பேக்வர்ட் கிளாஸ், பிசிஎம்னா backward class Muslim, MBC, DNC most backward class, denotified communities, எஸ்சினா scheduled caste, SCA scheduled caste Arunthathiyar, எஸ்டினா scheduled tribe, PSTM person studied in Tamil medium, டபிள்யூனா women, VI அப்படின்னா visually impaired, HH hard of hearing, OI ortho impaired, MD multiple disorder, CV current vacancy, BV backlog vacancy, SET state level eligibility test, NET national level eligibility test, SLET state level eligibility test, CSIR Council of Scientific Industrial Research, JRF Junior Research Fellowship, GO government order, PWD person with disability, JPG இந்த ஃபார்மேட்லாம் உங்களுக்கு தெரியும். PNG portable network graphics, kilobyte, PDF portable document format. இதெல்லாம் நீங்கள் நம்ம பார்த்ததுக்கப்புறம் நேராக நம்ம மேலே இருக்கிற வேக்கன்சியில் இருக்கிற டோட்டல் இதை பார்ப்போம். இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஆஃப் PSTM இதுக்கு வந்து இந்த ஜிஓ நம்பர் சொல்லியிருக்காங்க 82ன்னு சொல்லிட்டு. இந்த 82 ஜிஓ நம்பரை நம்ம குயிக்காக வந்து அடுத்த வீடியோவில் நம்ம டெஃபினட்டாக எடுத்துடுறோம். ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா பர்சன் தமிழ் மீடியத்தில் யார் யாரெல்லாம் படித்தாங்களோ தமிழ் மீடியம் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது to the qualification prescribed direct recruitment rules and ரெகுலேஷனில் என்ன இருக்கோ அந்த அப்பாயின்மெண்ட் சர்வீஸ்க்கு இந்த ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ கேண்டிடேட் யார் யாரெல்லாம் தமிழ் மீடியத்தை கிளைம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எந்தெந்த ஃபார்முக்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்களா, SSLC, HSC, transfer certificate, provisional certificate, degree certificate, mark sheet, certificate from the board of university institution, இது எல்லாமே ரெக்கார்டிங் அவங்க வந்து என்டையர்லி அந்த ரெஸ்பெக்டிவ் கோர்ஸ் எல்லாமே தமிழ் மீடியம் இன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது இதையும் சேர்த்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டாக்குமெண்ட் வந்து எந்தெந்த இதெல்லாம் வந்து எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா at the time of online application இப்போ ஒவ்வொரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் up to the prescribed qualification அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Failure of upload required documents online application fill up பண்ண person with Tamil medium should not be considered, PSTM கேட்டகரியில் பண்ண மாட்டோம். டாக்குமெண்ட் வந்து அந்த டைம் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ப்ரூஃபாக நீங்கள் கொடுத்துருக்க எல்லாமே partially duration of any course, private appearance ஏதாவது எக்ஸாமினேஷனா அது வந்து PSTM கேட்டகரியில் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ டேரெக்டாகவே இன்னும் தெளிவாக டிஎம், அதாவது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம் தமிழ் மீடியம் இந்த சர்டிஃபிகேட் வந்து எந்தெந்த மேஜருக்கெல்லாம் தமிழ் மீடியம் அப்படிங்கிற வந்து கேட்டகரி வந்து உண்டு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். இப்போ இந்த கரண்ட் வேகன்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இப்போ நான் கீழே படிச்சிருந்தேன் ஒவ்வொரு எக்ஸ்பான்ஷனுக்கும் ஒவ்வொரு இதுன்னு. இதில் டிஎம் அப்படின்னு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், எந்த டிபார்ட்மெண்ட் வந்து தமிழ் மீடியம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுல இருக்குது பாருங்கள். பயோகெமிஸ்ட்ரி தமிழ் மீடியம் வேகன்சின்னு சொல்லிட்டு மொத்தம் 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதனால் பயோகெமிஸ்ட்ரி 4 வேகன்சி கொடுத்துருக்கனால தமிழ் மீடியம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். தமிழ் மீடியமே உங்கள் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்க மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் கேட்டகரி கிடையாது. பாட்டனி, ஸோ பாட்டனியில் பார்த்தீங்கன்னா டிஎம்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் வேகன்சி இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்குன்னா 5, 9, 14, 17, 20, 22 வேகன்சி இருக்குது பாட்டனி தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு. ஸோ பாட்டனி வந்து தமிழ் மீடியம் இது அப்ளை பண்ணலாம். பிளான்ட் பயாலஜி, பிளான்ட் பயோடெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வேகன்சி இதில் மொத்தம் 5 இருக்குது. இவங்களும் தமிழ் மீடியம் அப்ளை பண்ணலாம். பயோடெக்னாலஜி இதில் வந்து தமிழ் மீடியம் கேட்டகரி இல்லை. ஆனால் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ் மீடியம் இருக்குது. மொத்தம் 4 வேகன்சி வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வேகன்சி இதில் நிறையா இருக்குது. 18, 22, 25, 27, 30, 40, 43 வேகன்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் தமிழ் மீடியம் டிஎம் அப்படிங்கிறதுல இதில் கொடுத்துருக்காங்க தமிழ் மீடியம் அப்படின்னு. அடுத்தது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் இதுலேயும் நிறையா இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10, 13, 15, 19 வேகன்சி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் தமிழ் மீடியம் இருக்குது. அதனால் கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்க அப்ளிகேஷனில் இருக்கிறவங்களும் வேகன்சிக்கு அப்ளை பண்ணலாம். அது மாதிரி கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிலையும் வந்து தமிழ் மீடியம் நிறையா இருக்குது. 15, 25, 28, 30, 37, 40, 47 வேகன்சி இருக்குது கெமிஸ்ட்ரியில். கெமிஸ்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்தது காமர்ஸ் பார்த்தீங்கன்னா காமர்ஸ்லேயும் நிறையா இருக்குது. தமிழ் மீடியம் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 27, 29, 34, 44, 46, 52, 56 வேகன்சிக்கு மேலே இதில் 50 வயசு வேகன்சிக்கு மேலேயே உங்களுக்கு வந்து இதில் போதுமானது அளவுக்கு வந்து இதில் அதிகம் கொடுத்துருக்காங்க. காமர்ஸ்க்கு காமர்ஸுமே வந்து தமிழ் மீடியம் அப்ளை பண்ணலாம். ஆனால் காமர்ஸ் அக்கௌண்டன்ஸ் ஃபினான்ஸில் இல்லை, காமர்ஸ் இன்சூரன்ஸ் பேங்கிங்கில் கிடையாது. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் காமர்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வந்து 2 வேகன்சி இருக்குது. அதனால் காமர்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனும் அப்ளை பண்ணலாம். காமர்ஸ் இ காமர்ஸில் உள்ளவங்க அப்ளை பண்ண முடியாது. காமர்ஸ் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வேகன்சி இருக்குது. அதனால் இவங்களும் அப்ளை பண்ணலாம். அது மாதிரி காமர்ஸ் கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் 2 வேகன்சி இருக்குது தமிழ் மீடியத்துக்கு. நான் சொல்கிறது எல்லாமே பர்சன் வந்து தமிழ் மீடியம் கிளைம் பண்ணுறவங்க எல்லாம் அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு அதை அலாட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம அதை அப்ளை பண்ண முடியும். அதனால் கோஆப்ரேஷனில் மொத்தம் 2 வேகன்சி இருக்குது. காமர்ஸ் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் மொத்தம் 4 வேகன்சி இருக்குது. காஸ்டியூம் டிசைன் அண்ட் ஃபேஷனில் கிடையாது. அதே மாதிரி டிஃபென்ஸ் ஸ்டடீஸில் கிடையாது. அதுக்கப்புறம் இதை நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இங்கிலீஷில் வந்து நாங்கள் வந்து தமிழ் மீடியம் கிளைம் பண்ணலாமான்னு. நல்லா பாருங்கள், இதில் இருக்கிறது மொத்தம் 4 category, VI, HH, LD, MD.
ஸோ அதனால் இதில் தமிழ் மீடியங்கிறது கிளைம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷ்ங்கிறது வந்து தனி லாங்குவேஜாக இருக்கிறதுனால அது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நிச்சயமாக தமிழ்ங்கிறத கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து நாங்கள் வந்து இப்போ 6வதுலேருந்து 12th வரைக்கும் நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் தமிழில் தான் படித்தோம் மற்றதெல்லாம், ஆனால் மேஜர் தான் நாங்கள் வரும்போது இங்கிலீஷில் படித்தோம் அப்படின்னு சொல்லி அது வந்து நீங்கள் கிளைமில் வர முடியாது. எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்ன வச்சுருக்கீங்களோ அது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் இருந்தால் மட்டும்தான் இது பொருந்தும் அப்படிங்கிற காலகட்டம் இது வந்து ஏற்கனவே உண்டு. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் மற்ற இடத்துலலாம் இதை சரியாக சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த ஜிஓவையும் நான் கொஞ்ச நாளில் இதை கரெக்டாக எடுத்து நான் அடுத்த வீடியோவில் டெஃபினட்டாக அந்த வீடியோவில் எதெல்லாம் தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலராக நம்ம சொல்லிடுறோம். அதனால் இங்கிலீஷ் மேஜருக்கு முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. டிஎம்ங்கிறதுக்கு இங்கே இந்த வேக்கன்சிலேயே அந்த ரிசர்வேஷன் இல்லை. எக்கனாமிக்ஸில் ஆனால் தமிழ் மேஜர் உண்டு. அதனால் TM person with Tamil medium அப்படிங்கிறத நீங்கள் தமிழ் வழி கல்வியில் உள்ளவங்களுக்கு உண்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 16, 21, 22, 24, 27, 30 வேகன்சி வந்து எக்கனாமிக்ஸில் இருக்குது. அதனால் நீங்கள் எக்கனாமிக்ஸில் இருக்கிறவங்க தமிழ் வழி கல்வியில் இருக்கிறவங்க வாங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் வேகன்சி இருக்குது. 3, 7 வேகன்சி எஜுகேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 7 வேகன்சி இருக்கிறவங்க இதுலேயும் நீங்கள் பண்ணலாம். அடுத்தது எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்லேயும் தமிழ் மீடியத்தில் மொத்தம் 3 வேகன்சி கொடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால் எலக்ட்ரானிக்ஸில் இருக்கிறவங்க தமிழ் மீடியத்தை கிளைம் பண்ணிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது. என்விரான்மெண்டல் சயின்ஸில் கிடையாது, ஃபேஷன் டெக்னாலஜியில் கிடையாது, ஃபுட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் டயட்டிக்ஸில் கிடையாது, food nutrition and science and நியூட்ரிஷனில் கிடையாது, ஃபுட் நியூட்ரிஷன்லையும் கிடையாது. ஜியோகிராஃபிலையும் தமிழ் மீடியம் இருக்குது. 5, 8, 10, 13, 16 வேக்கன்சி ஜியோகிராஃபியில் இருக்குது. இந்த டிஎம்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜியாலஜி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வேக்கன்சி இதில் கொடுத்துருக்காங்க தமிழ் மீடியம். நீங்கள் ஜியாலஜியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அது மாதிரி ஹிஸ்ட்ரி, வரலாறு. ஸோ வரலாற்றுலையும் பார்த்தீங்கன்னா டிஎம் இருக்குது. அதனால் தமிழ் வழி கல்வியில் பயின்றவங்களுக்கு இதுலேயும் வேக்கன்சி உண்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 10, 12, 15, 16, 21, 23 வேக்கன்சி ஹிஸ்ட்ரியில் இருக்குது. டிஎம் நீங்கள் பண்ணலாம். ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸ் கிடையாது, ஹிஸ்ட்ரி எஜுகேஷன் கிடையாது. ஹோம் சயின்ஸில் தமிழ் மீடியம் டிஎம் உண்டு. ஸோ தமிழ் மொழி கல்வியில் இருக்கவங்க கிளைம் பண்ணலாம். 3 மொத்தம் 7 வேகன்சி இதில் காமிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் கிடையாது, ஹியூமன் ரைட்ஸ் கிடையாது, ஹிந்தி கிடையாது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் தமிழ் மீடியம் இருக்குது. இதில் மொத்தம் வேகன்சி 2 வேகன்சி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் Indian culture and tourism, Indian music கிடையாது, இந்தியன் கல்ச்சர் கிடையாது, ஜேர்னலிசம் அண்ட் மேஸ் கம்யூனிகேஷனும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் வந்து தமிழ் மீடியம் இது இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கவனித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 15 3 18, 28 29, 30, 37, 45, 49, 49, 55, 58, 59 வேகன்சி வந்து மேத்தமெட்டிக்ஸில் தமிழ் மீடியம் படித்தவங்களும் கிளைம் பண்ணிக்கலாம். அதேமாதிரி மைக்ரோபயாலஜி பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ் மீடியத்தில் கிளைம் பண்ணாங்க. மொத்தம் 6 வேகன்சி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, டிஎம்னு போட்டிருக்காங்க. ஸோ அது உண்டு. அப்புறம் மரைன் பயாலஜியில் கிடையாது, மேத்தமெட்டிக்ஸ் எஜுகேஷன் கிடையாது. நியூட்ரிஷன் டயட்டிக்ஸில் மொத்தம் 4 வேகன்சி வந்து தமிழ் மீடியமில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்லேயும் தமிழ் மீடியத்துக்கான வேகன்சி நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9, 12, 20, 23, 25, 31, 36, 40 வேகன்சி ஃபிசிக்ஸில் தமிழ் மீடியத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த கேட்டகரி வைஸில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் இல்லை, ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஃபிசிக்கல் சயின்ஸ் education கிடையாது. அந்த மாதிரி பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி மொத்தம் TM வந்து 2 கொடுத்துருக்காங்க. சைக்காலஜிலையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தமிழ் மீடியத்தில் பார்த்தீங்கன்னா 3 3 6 7 10 15 17 வேகன்சி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் உள்ளது கொடுத்துருக்காங்க. சோசியாலஜியில் வந்து தமிழ் மீடியத்துக்குள்ள வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அது மாதிரி சோஷியல் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வேகன்சி இருக்குது. அதனால் சோஷியல் ஒர்க்கில் இருக்க தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். சான்ஸ்கிரிட்டில் வந்து தமிழ் மீடியம் கிடையாது. அது மாதிரி டூரிசம் அண்ட் ட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வேகன்சி வந்து கால்ஃபர் பண்ணுங்க. தமிழ் இதுதான் எல்லாருமே கேட்டாங்க. தமிழில் வந்து தமிழ் மீடியம் படித்தது வந்து நம்ம கேட்கலாமான்னா இது தமிழ் மீடியத்தில் தமிழில் வந்து தமிழ் மீடியம் உள்ளதுங்கிறது உண்டு. ஸோ மொத்தம் வேகன்சி பார்த்துங்க 23. ஒவ்வொரு கேட்டகரி வைஸில் மொத்தமாக சொல்லுங்கள். நான் மொத்தமாக சொல்லிடுறேன். இந்த மொத்தமாக நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரி வைஸில் தமிழ் மீடியத்தில் எவ்வளோங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அது உங்களுக்கு இடம் இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் 23, 42, 52, 61, 69, 71, 73, 83, 89, 94, 104, 105, 106, 109, 111, 116 வேக்கன்சி வந்து தமிழில் இருக்குது. தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக இது ஜென்ரல் டர்னில் எவ்வளவு, பிசியில் எவ்வளவு, பிசிஎம்மில் எவ்வளவு, எம்பிசியில் எவ்வளவு, எஸ்சியில் எவ்வளவு, எஸ்சிஏ எஸ்டிங்கிறது இதில் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து மற்ற மேஜர்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கேட்டகரி வைஸில் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ஜென்ரலுக்கு 13, விமனுக்கு 5, பிசியில் பார்த்தீங்கன்னா 11 வேக்கன்சி, விமனுக்கு 5. அது மாதிரி வந்து சரி ஜென்ரலுங்கிற ஜென் அது மாதிரி பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு வந்து 2, விமனுக்கு 1, எம்பிசியில் ஜென்னுக்கு வந்து 8, விமனுக்கு 4, எஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜென்னுக்கு 6, விமனுக்கு 3, எஸ்சிஏல பார்த்தீங்கன்னா ஜென்னுக்கு 1, இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விமனுக்கு வந்து இங்கே வேகன்சி இல்லை. அது மாதிரி எஸ்டிலையும் பார்த்தீங்கன்னா ஜென்னுக்கு கிடையாது, விமனுக்கு ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதை வந்து கேட்டகரைஸ் பண்ணி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே நம்ம சொல்லியிருக்கிற மற்ற சப்ஜெக்ட்ஸ் லைக் தமிழ் நம்ம பார்த்தாச்சு, மேத்தமெட்டிக்ஸை நம்ம சொல்லியாச்சு, தெலுங்கு, உருது இதெல்லாம் கிடையாது. விஷுவல் கம்யூனிகேஷனில் தமிழ் மீடியம் உண்டு. மொத்தம் வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா 3, 5, 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸில் நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வைல்ட் லைஃப்பில் கிடையாது. ஜுவாலஜியில் தமிழ் மீடியம் உண்டு. 5, 8, 10, 15, 19, 20, 25 வேகன்சி சொல்லியிருக்காங்க. கேட்டகரி வைஸில் நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக தமிழ் மீடியத்துக்காக மற்ற எல்லா வேக்கன்சியும் சப் டோட்டலாக போட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் தமிழ் மீடியம் படித்ததுக்கான இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கே நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. அதனால் இதை கொஞ்சம் தெளிவடைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த வீடியோவில் லிங்க்ல இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது ரிலேட்டடாக போடுற அடுத்த வீடியோஸ்லாம் இந்த வீடியோட நாங்கள் கம்பைன் பண்ணி சேர்த்து போடுறோம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. உங்களோட அப்ளிகேஷனுக்கு மற்ற ப்ராசஸ்க்கு ஏற்கனவே அப்ளிகேஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறதுக்கு 4 வீடியோவாக அதை 40 ஒரு ஒரு 10 8 8 நிமிஷமாக நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம். நீங்கள் அதையும் நீங்கள் கீழே நாங்கள் லிங்க்கில் போடுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you so much for your support. இது CS Pon Karthikeyan channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.